வணக்கம். தற்போதைய சூழ்நிலையில் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்காக அவங்க கருத்தரித்தல் மையத்தை நோக்கி போக வேண்டியிருக்கு. அது போகாமல் இயற்கை முறையில் நம்மளால் நம்ம கர்ப்பப்பையை அதிக வலுவுள்ளதாக மாற்றி கருத்தரிக்க முடியுமா அப்படின்னு சில பெண்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்கான முத்திரை இது. ஏற்கனவே நிறைய முத்திரை போட்டிருக்கேன். அதாவது கருத்தரிக்க முன்னர், அப்புறம் குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுதும் செய்ய வேண்டிய சில முத்திரைகள்லாம் இருக்குது. நம்ம முதல்ல வந்து கர்ப்பப்பையை வலுவுள்ளதாக்கக்கூடிய முத்திரை இது. என்ன முத்திரைன்னா யோனி முத்திரை. இதை முன்னாடியே போட்டிருக்கேன். இந்த யோனி முத்திரையும் இந்த சமுத்திர முத்திரையும் முன்னாடியே ஒரு தடவை போட்டிருக்கேன். திருப்பியும் இப்போ யோனி முத்திரையை முதல்ல பார்க்கலாம். ஏன்னா இது ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று டைனமிக்காக, அதாவது அது நம்ம அசைக்கிற முத்திரையாக பண்ணலாம். ரெண்டாவது ஸ்டாட்டிக் முத்திரையாகவும் பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கட்டை விரலை சேர்த்துக்கிறோம், ஆட்காட்டி விரல் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறோம். மித்த விரல்களை இப்படி மடித்து வச்சுருக்கோம். தெரியுதா? இதை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஒரு கருப்பை உள்ளார ஒரு குழந்தை இருக்கிற மாதிரியான தோற்றமே தான் இருக்குது இது. இதை வந்து இங்கே காமிக்க வைக்கக்கூடாது, அடி வயிற்றுல நாபிக்கு கீழே வைக்கணும். கட்டை விரல் வந்து நாபியை நோக்கியும், இந்த ஆட்காட்டி விரல் வந்து கீழ்ப்பகுதி பியூபிக் போனு அந்த இடத்துக்கிட்ட கர்ப்பப்பையோட அடிப்பகுதியில் போய் வைக்கிற மாதிரி வைக்கணும். இது பேர் தான் யோனி முத்திரை. இதை வைத்தோம்னா நம்ம வந்து இதை வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சை விடணும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கணும். நம்ம கர்ப்பப்பை வலுவாகுது, அது ஒரு குழந்தையை வந்து வரவேற்க தயாராகிறது. ஒரு கருமுட்டை வந்து அதில் அமர்ந்ததுன்னா அது ஒரு குழந்தையாக உருவாக்கிறதுக்காக தயாராகுதுன்ற எண்ணம் மனசில் வரணும். ஒரு பிரார்த்தனையோடு இறைவன்கிட்ட வேண்டிக்கணும், கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த முத்திரையை வைக்கணும். இந்த முத்திரையை வைக்கிறதுல இதிலே இதே வந்து ஒரு அசையும் முத்திரையாகவும் செய்வாங்க. இது வந்து அசையாத முத்திரை, இப்படி வைக்கிறது யோனி முத்திரை. இதே அசைக்கும் பொழுது எப்படி பண்ணுறோம்னா கீழே போகுது, இந்த விரல் கீழ் நோக்கி தான் இருக்கும். அதை அசைக்கும் பொழுது இப்படி வரணும். அதாவது இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் வந்து நாபிக்கு மேலே வரும். திருப்பி இப்படி கீழே போகும் பொழுது அந்த மட்டம் மடிச்சிருக்க விரல்கள் நாபிக்கு கீழேயும், ஆட்காட்டி விரல் கீழேயும், கட்டை விரல் மேலேயும் இருக்கும். இதை இப்படியே மூச்சை வெளியில் விடுறது, உள்ளார எடுக்கிறது, இதிலே கவனம் பண்ணிவிட்டு இந்த மூமெண்ட்டையும் பண்ணும் பொழுது அது மனம் வந்து மூச்சு இந்த செய்கை எல்லாத்துலேயும் ஒரு நிலைப்படுது. எண்ணம் வந்து கர்ப்பப்பை வலுவாக இருக்கிறது. இது வண்டி தான் மனசில் இருக்கணும். ஆண்களுக்கு வந்து இதே சமயத்தில் லிங்க முத்திரை பண்ணணும். அவங்க தம்பதியருக்கு ஆண் கணவர் வந்து இந்த லிங்க முத்திரை பண்ணணும். இது அவருக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். இது இல்லாமல் இன்னும் ரெண்டு வீடியோ முன்னாடியே போட்டிருக்கேன், அதையும் பார்க்கலாம். அந்த லிங்க்கையும் இது அடியில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். விந்து எண்ணிக்கை, விந்து வலுப்படுத்தவும் பெண்களுக்கு கர்ப்பப்பை வலுப்படுத்தவும் உள்ள சில முத்திரைகள் ஏற்கனவே போட்ட வீடியோவும் இது அடியில் கொடுத்துருக்கேன், பாருங்கள்.